G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
அதிகமான மனிதர்களை மலையின் மீது ஏற்றக்கூடாது என்று ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த முறை பக்தர்கள் யாரும் மலையின் மீது ஏறுவதற்கு அனுமதி மறுக்கப்பட உள்ளது. இந்த முறை அதிகமான காவலர்கள் உள்ளே வருவதால் மற்ற பக்தர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படுகின்ற நிலையை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக ஆயிரம் காவலர்களை பயன்படுத்துகின்றோம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.
இப்போதான் சொன்னேனே அம்மா, உபயதாரர் இந்த இந்த புள்ளி விவரங்கள் முழுமையான அளவு கையிலே இல்லாவிட்டாலும் உபயதாரர் நிதியை பொறுத்தளவில் நான் உங்களுக்கு ஏற்கனவே குறிப்பிட்டு கூறியிருந்தேன். தொள்ளாயிரத்தி ஒன்பது கோடி ரூபாய் அளவிற்கு உபயதார நிதி வருகை தந்திருக்கின்றது. இந்த மூன்று ஆண்டுகளில் மாத்திரம் தொள்ளாயிரம் கோடி ரூபாயை நிலுவையில் இருந்த வாடகையை வசூலித்திருக்கின்றோம். அதேபோல் தங்க முதலீட்டு திட்டம் என்று எடுத்துக்கொண்டால் இதுவரையில் சுமார் நானூறு கிலோ அளவிற்கு தங்கத்தை வைப்பு நிதியில் முதலீடு செய்திருக்கின்றோம். அந்த வைப்பு நிதியின் வாயிலாக ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு ஆண்டிற்கு வருமானம் இப்பொழுது அந்த திருக்கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இந்த மாத இறுதிக்குள் பழனி, சமயபுரம் போன்ற பத்து திருக்கோயில்களில் எழுநூறு கிலோ அளவிற்கு இந்த தங்க முதலீட்டு திட்டத்தின் கீழ் தங்கத்தை உருக்குவதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அமைத்த குழுக்கள் நகைகளை சரிபார்த்து பலமாற்று பொன்னினங்களை மும்பையிலே இருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு சொந்தமான தங்க உருக்காலைக்கு அனுப்ப இருக்கின்றோம். அவையும் சேர்த்தால் குறைந்தபட்சம் ஆண்டிற்கு பத்து கோடி ரூபாய்க்கு மேலாக இந்த மா பலமாற்று பொன்னினங்களை தங்க முதலீட்டு பத்திரத்தின் கீழ் அதை வங்கியிலே வைப்பு நிதியில் வைக்கின்ற பொழுது இந்த வருமானங்கள் கூடும். அதேபோல் காலியாக இருக்கின்ற நிலங்கள், திருக்கோயிலே இருந்து ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து கைப்பற்றப்படுகின்ற நிலங்கள், இவைகளையும் முறையாக குத்தகைக்கு விட்டு அதிலும் வருமானத்தை ஈட்டுகின்ற பணியை துரிதமாக இந்த அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இறை சொத்து இறைவனுக்கே என்ற தாரக மந்திரத்தோடு அனைத்து வகையிலேயும் இறைவனுக்கு தேவையான அனைத்து பணிகளையும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றுவதற்கு இந்த பணியில் அதிக வேகத்தோடு அதிக முயற்சியோடு துறை சார்ந்த அதிகாரிகளோடு கலந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம்.
சார், ஏற்கனவே சட்டசபையில் சொல்லும்போது திருவண்ணாமலை சட்டசபையில் சொல்லும்போது tiruvannamalai deepam விண்ணை வெறின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கான அந்த நிலவ ஜியாலஜிக்கல் கமிட்டியோட ரிப்போர்ட் நமக்கு எப்போ வரும்? அதன் அடிப்படையில் தான் முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டீங்க.
வந்துச்சு வந்துச்சு.
முதல்வர் கலந்து ஆலோசிச்சிட்டோமா? பொதுமக்கள் அனுமதிக்கிறதுக்கு கூட்டம் இருக்கா, இல்லை கிரிவல பாதைக்கு மட்டும் பொதுமக்கள் அனுமதிப்பாங்களா?
ஏற்கனவே பரணி தீபத்திற்கு ஆறாயிரத்தி முந்நூறு பேர்களை அனுமதிப்பதற்குண்டான அனைத்து வகையான முன் அனுமதிகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் மகாதீபத்திற்கு ஒரு பதினோராயிரத்தி அறுநூறு பேர்களை அனுமதிப்பதற்குண்டான அனைத்து பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தீபம் ஆரம்பிப்பதற்கு முன்பிருந்தே கடந்த மாதம் இரு பதினெட்டாம் தேதி நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் கிரிவலப்பாதை ஆய்வு செய்ததை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அதைத் தொடர்ந்து அந்த மாவட்ட அமைச்சர் அண்ணன் வேலு அவர்களும் நானும் கிட்டத்தட்ட மூன்று முறை நேரடியாக கள ஆய்வும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடந்ததை அறிவீர்கள். அதைத் தொடர்ந்து தலைமைச் செயலாளர் தலைமையில் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டங்களை நடந்ததை அனைவரும் நன்றாக அறிவீர்கள். நேற்றைக்கு புவியியல் மற்றும் சுரங்கத்துறையினுடைய ஆணையாளர் இயக்குனர் சரவணவேல் ராஜ் அவர்கள் தலைமையிலே நியமிக்கப்பட்ட அந்த பேராசிரியர் பிரேமலதா தலைமையில் ஏற்படுத்தப்பட்ட எட்டு பேர் குழுவினர் ஏழு எட்டு ஒன்பது ஆகிய மூன்று நாட்களில் கள ஆய்வை மேற்கொண்டு நேற்றைக்கு அதனுடைய அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அந்த அறிக்கையின் தொடர்ச்சியாக தலைமைச் செயலாளர் தலைமையிலே எங்களுடைய துறையினுடைய செயலாளர், எங்கள் துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்கள், கூடுதல் ஆணையாளர் சுகு சுகுமார் அவர்கள் உள்ளடங்கிய குழுவினரோடு தலைமை செயலாளர் முன்பு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் அதிகமான மனிதர்களை மலையின் மீது ஏற்றக்கூடாது என்று ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த முறை பக்தர்கள் யாரும் மலையின் மீது ஏறுவதற்கு அனுமதி மறுக்கப்பட உள்ளது. அது முறையாக மாவட்ட ஆட்சி ஆட்சியர் அதற்குண்டான அறிவிப்பை வெளியிடுவார். நான் மேலே கொண்டு செல்லப்பட வேண்டிய பொருட்களை பார்த்தால் சுமார் முன்னூற்றி ஐம்பது கிலோ எடையுள்ள திரிகளும் மற்ற பொருள்களும் எடுத்து செல்ல வேண்டியது இருக்கின்றது. அதேபோல் முதல் நாளுக்கு தேவைப்படுகின்ற நாற்பது டின் நெய், அதாவது ஒரு டின்னுக்கு பதினைந்து கிலோ என்றால் ஆறுநூறு கிலோ அளவுள்ள நெய்யை மேலே எடுத்து செல்ல வேண்டிய நிலை இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் எடுத்து செல்பவர்களுக்கு வேண்டிய உணவு, மற்ற வசதிகள், அதேபோல் எடுத்து செல்லுகின்ற அவர்களோடு சேர்ந்து ப காவலிலே இருக்க வேண்டிய காவலர்கள், வனத்துறை அதிகாரிகள் உட்பட மனித சக்திகள் எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ, எவ்வளவு அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்களோ அதற்கேற்றார் போல்தான் பயன்படுத்த வேண்டும் என்று உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்த தீபத்திற்காக நாலாயிரத்தி ஐநூறு கிலோ நெய் ஆவினிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டிருக்கின்றது. வருமுன் காப்போம் என்ற வார்த்தைக்கு இணங்க இந்த அரசு இந்த தீப ஒளி திருநாளை முன்னிட்டு இது மாத்திரமல்ல, தமிழகத்திலே அறிவிக்கப்பட்டு அடையாளம் காட்டப்பட்ட நோட்டிஃபை ஃபெஸ்டிவல் என்று சொல்லப்படுகின்ற பதிமூன்று திருவிழாக்களிலும் இந்த ஆட்சி ஏற்பட்டதிலிருந்து இந்த அக்கறையை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே வருகின்றோம். நேற்றைக்கு ஒரு நாள் மாத்திரம் பார்த்தால் ஏழாவது நாள் தேர் திருவிழா, அந்த விழாவில் மாத்திரம் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கூடியிருக்கின்றார்கள். இப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இறை தரிசனத்திற்கு வருகின்ற பக்தர்களுடைய அளவு கூட கூட அவர்களுக்கு தேவைப்படுகின்ற அடிப்படை வசதிகளையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டிலே பல்வேறு கல ஆய்வுகள் மூலமாக தேவையான அளவிற்கு கூடுதல் வசதிகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த தீப தீப ஒளி திருநாளில் நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி நாற்பது லட்சம் மக்கள் கூடினாலும் அதற்கேற்றாற்போல் கடந்த ஆண்டு என்னென்ன வசதிகளை எல்லாம் முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து லட்சம் மக்கள் கூடுகின்ற போது ஏற்படுத்தி தந்தோமோ அதற்கேற்றாற்போல் கூடுதலாக இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து சதவீத மேம்பாட்டுக்களை வசதிகளை கூடுதலாக்கி இருக்கின்றோம். ஆகவே இந்த தீபாவளி திருநாளை பொறுத்தளவில் கொப்பரையில் எரிகின்ற அந்த தீபம் நிச்சயமாக இந்த ஆண்டும் எரிவதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கின்றோம். இயற்கையும் அதற்கு உதவி புரியும். அண்ணாமலையாரும் உண்ணாமலையாரும் அதற்கு உதவியாக இருப்பார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி நிச்சயமாக இந்த தீபத் திருவிழாவை எல்லாம் வல்ல அருள் கொண்ட அக்னி ஸ்தலத்திலே இருக்கின்ற அண்ணாமலையாரும் அருள் புரிவார் என்று நம்புகிறோம்.
இந்த மலை ஏறுவதற்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறது அந்த அஹ், அனுமதிக்க வேண்டாங்கிறது அந்த ரிப்போர்ட்டுடைய சாராம்சம்.
அதிகமான மனித சக்திகளை
அப்போ நம்ம எவ்வளவு பேரை எது வரைக்கும் ஏற்ற போறோம்? நிறைய மக்கள் வருவாங்க.
மக்களை அண்ணா மலையை பொறுத்தளவில் மக்கள் ஏறுவதற்கு நிச்சயமாக அனுமதிக்க மாட்டார்கள் என்பதுதான் அந்த அறிக்கையினுடைய தன்மை. ஆனால் தீபம் என்பது எரிய வேண்டும். நம் முன்னோர்கள் தமிழ் சான்றோர்களால் ஏற்ப ஏற்படுத்தப்பட்ட முறை அது. அதை எந்த நோக்கத்திலும் தடுக்கக்கூடாது என்பதற்காக, அதே நேரத்தில் விலை மதிப்பற்ற மனித உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுகின்ற இந்த திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் அவர்கள் அதையும் கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கின்றார். ஆகவேதான் இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அரசியல் பணிகள் நிறைய இருந்தாலும் இதை ஒரு தலையாய பணியாக நினைத்து ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும் இது குறித்த நிலையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். அது குறித்த அறிவுரைகளையும் வழங்கி கொண்டே இருக்கின்றார். எவ்வளவு குறைவான மக்கள் சென்று எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்குமோ அதற்கேற்றாற்போல் நடவடிக்கை எடுத்து தீபத் திருநாளில் தீப ஒளி வீசுவதை பக்தர்கள் காண்பதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் இயற்கை நம்முடைய இறைவனர்களால் மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதல் படி நிச்சயம் ஏற்படுத்துவதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம்.
சார், இப்ப இந்த கொப்பரை இதை திரி கொண்டு போறதுக்கு நெய், இதுக்கு மட்டும் இப்போ எவ்வளவு பேரு நம்ம ஏதாவது ஆஹ், முடிவு பண்ணிருக்கோம்?
அதான் அதுதான் மனித சக்திகள்னு சொன்னேன்.
அதான் இல்ல சார், அது ஒரு ஆயிரம் பேர், ஐநூறு பேர் அந்த
ஆயிரம் பேர்லாம் ஏற்றவே முடியாதும்மா, எப்படி ஏற்ற முடியும்?
இல்ல கேக்குறேன், அப்படி ஏதாவது
மொத்தமே ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் காலாகாலமாக அனுமதிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் ஏற்றுறதால ஒன்றும் இல்லையா?
இந்த முறை இந்த முறை இந்த முறை எவ்வளவு பேரு நீங்க ஃபைனல்
அதை தாம்மா சொல்கிறேன். இப்போ குறிப்பிட்ட மனித சக்திகள் எவ்வளவு தேவைப்படுமோ அதை பயன்படுத்த இருக்கின்றோம். இன்னும் ரெண்டு நாள் இருக்குது,
பக்தர்களுக்கு
இன்னும் ரெண்டு நாள் இருக்குமா? பக்தர்களை ஏற்றலான்னு சொல்லிட்டோமே, இன்னும் எப்படி தங்கச்சி சொல்லணும் சொல்லுங்கள்.
கிளாரிஃபை
இல்லை, வெறும் வந்து அந்த தீபத்தை ஏற்றுறதுக்குண்டான தேவையுடைய மனித சக்திகளோடு அந்த கொப்பரையை ஏற்றுவதற்குண்டான அனைத்து முறைகளையும் கையாளுவோம்.
முக்கியமா எல்லாரும் பாக்க.
மனி எவ்வளவு மனித சக்திகளை அனுமதிக்க முடியுமோ அதோடு நிறுத்திக்கிறோம். இல்லை, நல்ல விஷயந்தான் இது. ஏன்னா தேவையில்லாத
தீபத்தை தீபம் எரிவதற்கு தேவைப்படக்கூடிய மண்
தம்பி, இல்லை தம்பி ஒரு நிமிஷம், ஒரு சில ப்ரெஸ் மீட்டில் வந்து நம்ம சொல்கிற பதிலே வந்து எதிர்வினை ஆற்றக்கூடாது. சொல்ல வந்த கருத்தை உங்களுக்கு சொல்லிட்டோம், உங்களுக்கு போய் புரியாதா? இத்தனை கேள்வி கேட்கணுமா நீங்கள்? கண்டிப்பாக வந்து தீபம் ஏற்றணும், இதுதான் நம்மளோட நோக்கம். அதே நேரத்தில் மனிதர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் எந்த விதமான விரும்பத்தகாத சம்பவங்களும் நடைபெறாமல் இருப்பதற்குண்டான நடவடிக்கை அரசு மேற்கொள்ள வேண்டும். இது அரசினுடைய கடமை, அதையும் கடைபிடிப்போம்.
தற்போது நோக்கத்திலே இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் அவர்கள் நன்றி சொல்றார்.
அவர் ஒன்று சார், ஒன்று.
இருங்க இருங்க இருங்க, யாருன்னா ஒருத்தர் கொஸ்டின் பண்ணுங்க.
சார், அந்த அனுமதி வந்து எத்தனை பேர் சார்? அந்த பதினோராயிரத்தி ஐநூறுன்னு சொன்னீங்க, அது வந்து அந்த கோவில் வளாகத்துக்குள்ளேயா? அந்த
அதாவது காலையில் காலையில் பரணி தீபம் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணிக்குள்ளாக ஏற்றப்படும். அப்படி பரணி தீபம் ஏற்றப்படுகின்ற சூழலில் இட நெருக்கடி இருப்பதால் அதில் ஏற்கனவே திட்டமிட்டபடி ஆன்லைனிலே விண்ணப்பித்திருந்தவர்கள் ஐநூறு பேர்களுக்கும், கட்டளைதாரர்கள் மற்றும் உபயதாரர்கள் என்று ஐயாயிரத்தி இருநூறு பேர்களுக்கும், அதேபோல் அனைத்து துறை ரீதியிலான அலுவலர்கள் என்று ஒரு குறிப்பிட்ட அளவிற்கும் என்று சேர்த்து மொத்தமாக ஆறாயிரத்தி அறுநூறு பேர்கள், அதாவது ஊடகவியலை சார்ந்த நம்முடைய ஐம்பது பேர்களையும் உட்படுத்தி ஆறாயிரத்தி அறுநூறு பேர்கள் காலையில் பரணி தீபத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். மாலையில் திருக்கோயிலில் இருக்கின்ற சுவாமிகள் இல்லாமல் இருக்கின்ற தலங்களிலும் முக்கியஸ்தர்கள், விஐபி, விவிஐபி, ஊடகவியலை சார்ந்த நண்பர்களை அனுமதிப்பது நீங்கள் அறிந்தது. அதற்கும் பொதுப்பணித்துறையினரோடு கலந்து ஆலோசித்து நானும் அந்த மாவட்ட அமைச்சர் அண்ணன் வேலு அவர்களும் நேரடியாக ஆய்வுக்கு சென்று அதனுடைய உறுதித்தன்மையை ஆய்வு செய்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி அறுநூறு பேர்களை அனுமதிக்கலாம் என்று முடிவெடுத்து அதற்குண்டான சிறப்பு அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஆன்லைனிலே ஆயிரத்தி நூறு பேருக்கு பத்து சதவீதத்திற்கு அனுமதி அளித்திருக்கின்றோம். கட்டளைதாரர்கள், உபயதாரர்கள் என்று ஆறாயிரம் பேர்களுக்கு அனுமதி அளித்திருக்கின்றோம். அதோடு நம்முடைய ஊடகவியலை சார்ந்த நண்பர்களுக்கு இருநூறு பேர்களுக்கு அதில் அனுமதி அளித்திருக்கின்றோம். காவல்துறையை சார்ந்த இந்த முறை அதிகமான காவலர்கள் உள்ளே வருவதால் மற்ற பக்தர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படுகின்ற நிலையை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக ஆயிரம் காவலர்களை பயன்படுத்துகின்றோம். அதாவது ஒரு ஆ ஒரு ஆ நூற்றி பத்து பேருக்கு ஒரு காவலர் என்று கணக்கிடப்பட்டு ஆயிரம் பேரை பயன்படுத்துகின்றோம். ஆகவே திருக்கோயிலின் உள் பரணி தீபத்திற்கும் மகா தீபத்திற்கும் சேர்த்து ஆறாயிரத்தி அறுநூறு பேர் பரணி தீபத்திற்கு, பதினோராயிரத்தி அறுநூறு பேர் மகா தீபத்திற்கு அனுமதிக்கப்படுகின்றோம். இந்த முறை இந்த அனுமதி சீட்டு, சிறப்பு அனுமதி சீட்டு இல்லாமல் யாரையும் உள்ளே அனுமதிப்பதில்லை. கியூஆர் கோடோடு கிட்டத்தட்ட ஆறு இடங்களில் அதற்கு நுழைவாயிலை அமைத்து இந்த துறை முழு முழுவதுமாக கட்டுப்பாட்டோடு தீபத்தையும் மகா தீபத்தையும் பரணி தீபத்தையும் சிறப்போடு நடத்துவதற்கு பல்வேறு வகையில் திட்டமிட்டு கலாய்வு செய்து கூட்டங்களை நடத்தி இருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனர்களாலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதலோடும் சிறப்பாக இந்த நிகழ்வு நடைபெற வேண்டும் என்று அனைவரும் ஒன்றிணைந்து இதற்கான முயற்சியை மேற்கொள்வோம்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.